sri guru jothidam astro selvaprakash. செவ்வாயோட பார்வையை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கலாம். செவ்வாய்னாவே கலகக்காரகன், பூமிக்காரகன், ரத்தக்காரகன், சகோதரக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுது. செவ்வாய் இயற்கையிலேயே ஒரு அசுபகரங்கிறதுனாலேயே செவ்வாய் பார்வை படுற இடங்கள் சிறப்பு இல்லைன்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுது. இவர் லக்கண சுபரா இருந்தா சில நல்ல பலனையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கார். செவ்வாய்க்கு நாலு ஏழு எட்டுங்கிற சிறப்பு பார்வை உண்டு. இதுல ஏழுங்கிறது பொதுவான பார்வையா பார்க்கப்படுது. இதுல நாலாம் பார்வைங்கிறது ஜோதிடத்துல எழுபத்தஞ்சு சதவீத பலனையும், ஏழாம் பார்வைங்கிறது நூறு சதவீத பலனையும், எட்டாம் எட்டாம் பார்வைங்கிறது இருபத்தஞ்சு சதவீத பலனையும் கொடுக்கக்கூடியதா இருக்கு. இப்போ நாலாம் பார்வைங்கிறது தாய், தாய் வழி உறவுகள், வீடு அமைக்கிறது, வாகனங்கள், இந்த மாதிரி வசதிகளை உண்டு பண்றது, அது சார்ந்த பிரச்சனைகளை உண்டா உண்டாக்கக்கூடியதா இருக்கும். ஏழாம் பார்வைங்கிறது நூறு சதவீத பலனை கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லப்படுது. நண்பர்கள், கலத்திரம், மனைவி, பொதுஜன தொடர்பு, இதன் மூலியமா வர பாதிப்பை உண்டு பண்ணுது அப்படின்னு ஜோதிடத்தை சொல்லப்படுது. எட்டாம் பார்வைங்கிறது ஜாதகரோட ஆயுள் ஸ்தானம்னு சொல்லப்படுது. ஆயுள் சார்ந்த குறைபாடு, விபத்து, கண்டம், கடன், விரயம், அது சார்ந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணுதுன்னு ஜோதிடத்தை சொல்லப்படுது. இந்த பார்வைகள் மூலியமா செவ்வாய் தன்னோட பலத்தை நிரூபிக்குது. இந்த பார்வைகள் மூலியமா லக்கண சுபரா இருந்தாலும் அவருக்கு சில நல்ல பலன்களையும் கொடுக்கப்படுதுன்னு ஜோதிடத்தில் சொல்லப்படுது. நன்றி.